MAP MAKERS IN அழகர் கார்டன். வணக்கம். மதுரை கடச்சனேந்தல் டு அழகர் கோவில் செல்லும் வழியில் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. மாநகராட்சிக்கு அருகாமையில் மற்றும் சுற்றி குடியிருப்பு மத்தியில் அமைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்று அடி தரமான தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மூன்று சென்ட் முதல் ஆறு சென்ட் வரை பிளாட்டுகள் பிரிக்கப்பட்டுள்ளது. நமது பிளாட்டுகளை சுற்றி தரமான பள்ளிக்கூடங்கள் மற்றும் விளையாட்டு மையங்கள், மருத்துவமனைகள் என பல அம்சங்கள் அமைந்துள்ளது. நல்ல குடிநீர் மற்றும் சுத்தமான காற்றோட்ட வசதியும் இயற்கையாகவே அமைந்துள்ளது. கடச்சனேந்தல் வெறும் ஐந்து நிமிட பயணமும், மாட்டுத்தாவணி வெறும் இருபது நிமிட பயணமும், அழகர் கோவில் வெறும் பதினைந்து நிமிட பயணமும். நமது பிளாட்டுகள் முழுக்கவே gated community. Eighty percentage loan வசதியும் செய்து தரப்படும். பிளாட்டுகளை பார்வையிட வாகன வசதி செய்து தரப்படும். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.